வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகத்தில் ஒரு குறிப்பு சொல்லுவாங்க, அதாவது செய்த பாவங்கள் தீர வேண்டுமா, கங்கையில் நீராடுங்கள், கங்கையில் நீராடினால் பாவங்கள் தொலைந்து போய்விடுமா என்ன ஒரு கேள்வி எழுப்போம்னா அதுக்கான பதில், மீண்டும் பாவம் செய்யக்கூடாது என்ற எண்ணம் கங்கையில் நீராடிய பிறகு உங்களுக்கு மேலோங்கும். கண்டிப்பாக கங்கையில் ஸ்நானம் செய்த நபர் கங்கையில் ஸ்நானம் செய்யாதவரை விட நல்ல மாற்றத்துடன் இருப்பார். நமது சாஸ்திரங்கள் கங்கையில் ஸ்நானம் செய்தால் பாவங்கள் தொலைந்துவிடும் என்று சொல்லியிருப்பதால் எவரொருவர் தான் செய்த பாவங்களை எண்ணி மனதால் வருந்தி இனி தவறு செய்ய மாட்டேன் என்று மன உறுதியுடன் சங்கல்பத்துடன் செய்தோமானால் கண்டிப்பாக பாவத்தில் ஏற்பட்ட களங்கமானது துடைக்கப்பட்டு நாம் கொஞ்சம் புனிதத்தன்மையை அடைவோம்ங்கிறதுல டவுட் கிடையாது. எந்த ஒரு செயலுமே மனம் ஒருநிலைப்பட்டு இருந்தால்தான் முழு பலன்கள் கிடைக்கும். நமது சாஸ்திரங்களில் பாவங்கள் அவற்றின் தன்மைகளை பொறுத்து பிரித்து சொல்லியுள்ளார்கள். தவறு செய்து சிறை செல்லும் அனைவருக்கும் மரண தண்டனை என்பது இல்லை. நடைமுறையில் இதை பார்க்கலாம். அதனால் அவரவரின் கர்ம வினைப்படி அவர்களுடைய ஸ்நானமானது கண்டிப்பாக ஒரு மாறுதலை ஏற்படுத்தும். அதாவது கங்கா ஸ்நானம். இது போன்று நமது சாஸ்திரங்கள் அதன் பெருமைகளை சொல்லியிருக்கும் விதத்தில் பார்த்தோம்னா கண்டிப்பாக அதை அனுபவித்து தான் சொல்லியிருப்பாங்க. சாதாரண மனிதர்கள் சொல்லியதல்ல சாஸ்திரங்கள். உணர்ந்து அனுபவித்து ரிஷிகளாலும் ஞானிகளாலும் நமக்கு உணர்த்தப்பட்ட அனுபவங்கள் தான் நம்ம சாஸ்திரங்கள். அதனால் கங்கா ஸ்நானம் என்பது பாவ எண்ணங்களை போக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. அதனால் கண்டிப்பாக கங்கா ஸ்நானம்ங்கிறது உங்களுக்குள்ள ஒரு மாறுதலை கண்டிப்பாக கொண்டு வரும் என்று அழுத்தமாக சொல்கிறாங்க. வாழ்க வளமுடன்.